வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 9th July post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சல்டேஷன், கையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது, பட் ஸ்ட்ராங் கன்சால்டேஷன். அதுவும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா பேங்க் Nifty, ஃபின் Nifty இன்னைக்கு வந்து எங்கேயுமே வந்து மூவ்மெண்ட்டே இல்லை. ஆப்ஷன் ரைட்டர்ஸுங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான நாளாக இருந்திருக்கும். ஏன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நல்லாவே வந்து மெல்ட் ஆகிட்டு இருக்குது. பட் வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஹைலியே இருக்குது, 14லேயே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு post market report Wednesday Nifty bank Nifty யோட support and resistance, open interest data, important event news, இது எல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, SEBI யோடைய பேனல் கமிட்டி வந்து ஒரு அட்வைசரி கொடுத்துருக்குறாங்க SEBI க்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது இப்போ இந்த ரீசெண்டாக வந்து SEBI சேர்பர்சன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆப்ஷன் பையிங்கில் வந்து நிறைய வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து நிறைய லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஆப்ஷன்ஸ் நிறைய இந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால இப்போ வந்துட்டு இருக்கிற ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து ஆப்ஷன் பையிங் தான் கேட்குறாங்க. அதாவது ஓவர் நைட்ல வந்து பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட தான் வராங்க. யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மையான ஒரு கருத்து தான். ஓகேங்களா? எனக்கு கூட நிறைய கொயரி வர்றது எல்லாமே வந்து ஆப்ஷன் பையிங் பற்றி தான் கேட்குறாங்களே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி யாரும் கேட்கறது இல்லை. அதுக்கு வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த கமிட்டி வந்து என்ன இப்போ SEBI க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, வீக்லி ஒரே ஒரு எக்ஸ்பிரி தான் வச்சிருக்கணும். அதாவது ஒரு எக்ஸ்சேஞ்ச், அதாவது NSE னா ஒரு வீக்லி எக்ஸ்பிரி, BSE அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வீக்லி எக்ஸ்பிரி. ஸோ வீக்லி வந்து 2 எக்ஸ்பிரி தான் இருக்கணும். இந்த mid cap Nifty, fin Nifty, Nifty இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. அதுக்கப்புறமா வந்து லாட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து 5 lakh around தான் அதனுடைய வேல்யூ வச்சிருக்கிறாங்க. பெர் லாட் வந்து 5 lakh around. இப்போ அந்த கமிட்டி என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 20 lakhs to 30 lakhsக்கு வந்து பெர் லாட் அதோட டோட்டல் வேல்யூ வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து Nifty வந்து 25 லாட் சைஸு அப்படிங்கும்போது அப்ராக்சிமேட்லி வந்து 6 lakh வருது. ஸோ அவங்க வந்து 20 lakhs அப்படிங்கும்போது 3 டைம்ஸ். அப்போ 25லேருந்து 75வாக போகும். Nifty யோட லாட் சைஸு 75 ஆர் 100 கூட கொண்டு வரலாம். பேங்க் Nifty இப்போ வந்து 15 இருக்குது, அது வந்து 40 இல்லைன்னா 50 கொண்டு வரலாம். ஓகேங்களா? லாட் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒரே ஒரு எக்ஸ்பைரி தான் அப்படிங்கும்போது Market இல் லிக்விடிட்டி குறையும். ஓகேங்களா? இது வந்து யாருக்கு வந்து அட்வான்டேஜ் அப்படின்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸ், அதாவது ஓவர் நைட்டில் பணக்காரனவனு வராங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த ஆப்ஷன் பை பண்ணுறதை வந்து தவிர்ப்பாங்க. ஏன்னா ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். அதான் மந்த்லி எக்ஸ்பைரிங்கிறனால ப்ரீமியம் டூ ஹையாக இருக்கும். இது வந்து எப்போ இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் ஒரு 7 to 8 இயர்ஸுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சா அது மாதிரி இப்போ வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ப்ரீமியம் ஹெவியாக இருக்கிறனால ஆப்ஷன் பை பண்ணுறவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க ட்ரேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து அது மட்டும்தான் பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன அப்படின்னா நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கேல்ப் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு பிக் நெகட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ஆப்ஷன் ரைட்டர்ஸுங்களுக்கும் இது வந்து நெகட்டிவ் நியூஸ். ஏன்னா ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆகாது. மந்த்து பிகினிங்லேருந்து ஃபர்ஸ்ட் 10 டேஸுக்கு வந்து ப்ரீமியம் கொஞ்சம் கூட மெல்ட் ஆகாது. அது அவங்களுக்கு நெகட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு நெகட்டிவ் நியூஸ், அவங்களுக்கு வந்து வால்யூம் ஜென்ரேட் ஆகாது. அதுக்கடுத்து வந்து புரோக்கர்ஸுங்களுக்கு நெகட்டிவ் நியூஸ், அவங்களுக்கு வந்து வால்யூம் ஜென்ரேட் ஆகாது. ஸோ நெகட்டிவ் நியூஸ் நிறைய இருந்தாலும் பாசிட்டிவ் நியூஸுங்கும் போது ரீட்டைல் ட்ரேடர்ஸு ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்ட்டு கமெண்ட்ல போடுங்க. எத்தனை பாசிட்டிவ் வருது, எத்தனை நெகட்டிவ் வருது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம வீடியோ பார்க்குற வியூவர்ஸும் எல்லாருடைய மனநிலையை அறிஞ்சுக்குவாங்க. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்துடலாம். யூஎஸ் Market அகைன் வந்து ஹைல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து மார்ஜினலாக டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq அண்ட் S&P 500 கன்சிக்யூட்டிவாக ஃபிஃப்த் ஸ்ட்ரைட் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 2% ஹையில் இருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் 1% ஹையில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஃபிளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. ஃபிளாட்டாகவே தான் இண்டிகேட் பண்ண மாதிரியே தான் ஓப்பன் ஆச்சு. 24,350லேருந்து 24,443. இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது Nifty. Bank Nifty 52,450, 52,650, then 500, 600. So ஒரு 100 பாயிண்ட் வந்து 150 பாயிண்ட் இதுக்குள்ளே தான் வந்து Market இல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு பேங்க் Nifty. ஃபைனலாக வந்து Sensex 80,351ல வந்து செட்டில் ஆகுது. 0.49% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 0.46% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 24,433ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து டாப் கெய்னர் யார் பார்த்தோம் அப்படின்னா மாருதி சுசுகி 7 to 8% increase ஆயிருக்குது. அதாவது UP government hybrid electric cars, plug in hybrid வெஹிக்கிள்ஸுக்கு வந்து 100% ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மாருதிக்கு வந்து மேஜர் பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதாவது வேற கவர்மெண்ட், அதாவது அதர் ஸ்டேட்டும் வந்து இந்த மாதிரி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். லைக் மாருதியில் வந்து ஹைபிரிட் எலக்ட்ரிக் கார்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிராண்ட் விட்டாரா, இன்விக்டோ, இந்த ரெண்டு காருமே வந்து மாருதியில் இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு 6 to 7% increase ஆயிருக்குது. அதர் டாப் கெய்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா, டைட்டன், ஐடிசி. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto index 2.2% increase ஆயிருக்குது. Consumer durables, pharma each 1% to 2% increase ஆயிருக்குது. ஓகேங்களா? PSU bank, realty around 1% ஹைல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் 14ல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது Market வந்து ஹைல இருக்குது, பட் விக்ஸ் வந்து குறைஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஓகே, நாம் கொஞ்சம் என்ன சொல்றது, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கலாம். ஓகே, விக்ஸ் குறைஞ்சிட்டு இருக்குது, Market ஏறிட்டு இருக்குது, ஸோ கண்டினியூவாக அப் ட்ரெண்ட்லேயே இருக்கும் அப்படின்ட்டு நாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம். பட் விக்ஸ் வந்து குறைய மாட்டேங்குது, Market ஏறிட்டு இருக்குது. இது வந்து ஒரு கிரிட், அதாவது என்ன சொல்றதுன்னா எப்போ வேணாலும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காசியஸாக இருக்க வேண்டிய டைம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐபியில் 21,260 crore வந்து இன்ஃப்ளோ வந்திருக்குது. இது வந்து ரெக்கார்டு. ப்ரீவியஸ் மந்த் பார்க்கும்போது 20,904 crore இருந்திருக்குது. ஸோ எவ்ரி மந்த் வந்து எஸ்ஐபியில் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. லைக் Market வந்து ஏறிக்கிட்டே இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? என்ன சொல்றது, நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டாமினேட் பண்ணுறதுனால தான் வந்து டொமஸ்டிக் அக்ரெசிவாக வந்து பை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, Market ஏறிக்கிட்டே இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து ரஷ்யா இந்தியா சம் நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு வந்து டீல் சைன் பண்ணிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 6 மோர் நியூக்ளியர் பிளான்ட் வந்து நம்ம இந்தியாவில் வரப்போகுது. இதில் வந்து மேஜர் பெனிஃபிஷரி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஹெச்இஎல், பவர் மேக், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து மேஜர் பெனிஃபிஷரி. டாடா மோட்டார்ஸ் வந்து 20 lakh SUV வந்து சேல் பண்ணிக்கிறதா வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஃபெஸ்டிவல் டிஸ்கவுண்ட் அப்படின்ட்டு 1.5 lakh கொடுக்குறாங்க. ஓகேங்க, இது வந்து டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸு. எல்என்டி 1000 குரோர்லேருந்து 2500 குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட்லேருந்து. ஓகேங்களா? RVNL 827 குரோருக்கு வந்து இன்னைக்கு வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான news. Dollar index, US 10 year bond yield, crude இதெல்லாமே வந்து அதே ரேஞ்சில் தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. எங்கேயுமே வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market 0.5% to 1% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கிற முக்கியமான ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு 8:30 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய டெஸ்டிமனி இருக்குது. அவர் வந்து சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பற்றி அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாரு. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? வெனஸ்டே மார்னிங் 7 o'clock சைனாவுடைய Inflation வருது. வெனஸ்டே ஈவினிங் 7:30 PMக்கு ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது. இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்குது. 24,500 ரெசிஸ்டன்ஸ் இப்போ அதை நோக்கி வந்துட்டு இருக்குது. 24,500க்கு வரும்போது அடுத்த ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,200 தென் 24,000, இதுதான் வந்து சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய OpenInterest technical Levels என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. Nifty யை பொறுத்தவரையும் கால் அண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை Nifty யை பொறுத்தவரையும். பேங்க் Nifty பொறுத்தவரையும் call side highest OpenInterest இருக்குது, like 52,500, 600. At the same time 52,500 புட்டுலேயும் வந்து மார்ஜினலான OpenInterest இருக்குது. பட் இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல முடியாது. பட் ஹையர் லெவலில் கொஞ்சம் காசியஸாக இருக்கணுங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. யாருக்கு தெரியும், நாளைக்கு வந்து HDFC bank கொஞ்சம் ஒரு 2% ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, இது அப்படியே வந்து உல்டாவாக மாறிடும். புட்டு சைடு வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ லைவ் Market டில் இதை பற்றி நம்ம வந்து கிளியர் பிக்சர் நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய, சாரி, பேங்க் Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் 52,700. 52,700க்கு மேலே இருந்துச்சுன்னா 800. அதுக்கு 800க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் வந்து 53,000 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ 52,700, 800, தென் 53,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 52,450, தென் 52,350. ஓவராலாக வந்து 52,250. ஓகேங்களா? ஸோ 450, 350, 250ங்கிறது சப்போர்ட்டு. ஏன்னா Market வந்து ரொம்பவும் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்பவும் வந்து க்ளோஸாக தான் வரும். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில். அதாவது Market வந்து பார்க்கும்போது இன்ச் பை இன்ச்சாக ஏறிட்டு இருக்குது. பேர்ஸுங்க ஒன்ஸ் உள்ளே வந்தாங்க அப்படின்னா இப்படி தான் உள்ளே வரும். ஓகேங்களா? இந்த வந்து வெர்டிக்கலாக தான் வருவாங்க. 10 நாளாக இவங்க என்னத்தை ஏற்றுனாங்களா அது வந்து ஒரே நாளில் முடிப்பாங்க. பியர்ஸுங்க வந்து உள்ளே வந்தாங்க அப்படின்னா. ஏன்னா பியர்ஸுங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்குது. இப்போ வந்து பியர்ஸுங்க வந்து வெக்கேஷன் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்து Market டில் காணோம். பட் எனி டைம் ரிட்டர்ன் வருவாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,450, தென் 24,500. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லைக் 370, then 24,330 like இன்னைக்கு வந்து லோ. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.